Cinefield.com. Entertainment is what we do. What we do. What.
Kolaveri நடிகர் பால் நடிகையை தன்னோட அடுத்தடுத்த படங்களை நடிக்க வச்சது பால் நடிகையோட கணவருக்கு பிடிக்காதனால அவரை விட்டு பிரிஞ்சு வந்ததா கோலிவுட்ல ஒரு செய்தி பரவுச்சு. Kolaveri நடிகரோட மச்சினிச்சி அவரோட கணவரை பிரிஞ்சு வாழ்றதுக்கும் Kolaveri நடிகர் தான் காரணம் அப்படின்ற ஒரு நியூஸ் கூட கோலிவுட்ல தீயா பரவுச்சு. இந்த நேரத்துல இன்னும் ஒரு நடிகையோட பிரிவுக்கும் இந்த Kolaveri நடிகர் தான் காரணம் அப்படின்ற நியூஸ் இப்போ பரவிட்டு இருக்குங்க. அவர் வேற யாருமே இல்ல, ருத்ரமான நடிகை தான். இந்த ருத்ரமான நடிகை தன்னோட கணவரை பிரிஞ்சு உலக நாயகர் கூட நீண்ட காலமா வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இப்போ உலக நாயகரையும் பிரிஞ்சு தன்னோட மகளோட தனிமையில வாழ்ந்துட்டு இருக்காங்க. உலக நாயகருடனான இருந்த உறவை ருத்ரமா நடிகை முறிச்சுக்கிட்டதுக்கு காரணம் Kolaveri நடிகர் தானா. இவரு இப்ப நடிப்புல மட்டும் கவனம் செலுத்தாம இயக்குற பணியிலும் தீவிரம் காட்டிட்டு இருக்காராம். இவரோட இயக்கத்துல ருத்ரமான நடிகை தன்னோட மகளை கதாநாயகியா அறிமுகப்படுத்த முடிவு செஞ்சிருந்தாங்களாம். ஆனா உலக நாயகரு இதுக்கு முட்டுக்கட்டையா இருந்தாராம். அதனால தன்னோட மகளோட வாழ்க்கைக்காக ருத்ரமான நடிகை அவரை பிரிஞ்சு விட்டாராம். இப்போ உலக நாயகரை பிரிஞ்சு தனியா வந்துட்டதுனால கூடிய சீக்கிரத்துல ருத்ர நடிகையோட மகளை நடிகையாக பார்க்கலாம்னு கோலிவுட் வட்டாரங்கள் பேசிட்டு இருக்காங்க. இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸை பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.
Cinefield.com. Entertainment is what we do. What we do. What we do.